ஹாய் வியூவர்ஸ், உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி மாவீரன் அலெக்சாண்டர், மாவீரன் கூட சொல்லலாம், நம்ம புருஷோத்தமன், நம் பாரத தேசத்தினுடைய மாவீரன். அவர் ஒரு சிற்றரசர் தான். இருந்தாலும் இந்த மாவீரன் அலெக்சாண்டர் வந்து நிறைய நாட்டை வென்றுக்கிட்டு வரும்போது கடைசியாக இந்தியாவுக்குள் தான் பாரத தேசத்துக்குள் நுழைகிறார் இந்தியாவுக்குள்ள. அப்போ இந்த சிற்றரசர் தான் அந்த புருஷோத்தமன். அந்த புருஷோத்தமன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, படை முதல் நாளில் அலெக்சாண்டர் தோற்று போகிறார். அதுதான் உண்மை, அதுதான் வரலாறு. அது சில பேர் மறைக்கிறாங்க. முதல் நாள் தோற்றுறார், எல்லா படைகளும் போயிடுது, பின்வாங்கிடுது. அப்போ அவங்க ஆலோசனை பண்ணுறாங்க, என்ன காரணம், நம்ம எல்லாத்தையும் ஜெயிச்சு வந்தோம், ஒரு சிற்றரசர் இவரை போய் எப்படி வச்சுன்னா. அப்போ அங்கே இருக்கிற தளபதியெல்லாம், அலெக்சாண்டர் இருக்கிற தளபதியெல்லாம் சொல்கிறாங்க, அவங்க யானை படைன்னு ஒன்று வச்சுருக்காங்க, ஒரு 20-30 யானை வந்தது, அதை பார்த்துட்டு இப்போ நம்ம குதிரைலாம் பயந்துக்கிட்டு போக மாட்டேங்குது யானையை பார்த்துட்டு, அதனால தான் நம்ம பின்வாங்கிட்டோம் அப்படின்னு. அப்போ ஆலோசனை பண்ணுறாங்க, இந்த யானையை மிரட்டுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தீப்பண்டத்தை காட்டிக்கிட்டு போகிறாங்க. அப்போ தான் அந்த தீப்பண்டத்தை பார்த்து யானைகள்லாம் மிரளுது. மிரண்டு போகும்போது தான் அப்போ தான் ஜெயிக்கிறாங்க. இருந்தால் கூட அந்த அலெக்சாண்டருக்கு அந்த ஒரு இது இருக்குது, அந்த சரி நம்மளால் இது கண்டிப்பாக ஜெயிக்க முடியல, ஏதோ நம்ம ஒரு வேறு ஒரு சூழ்ச்சியால் தான் ஜெயிச்சாங்கிறதுனால அவர் வந்து ஃப்ரெண்ட்லி ஆகிட்டாங்க ரெண்டு பேரும் மன்னருக்கு, இந்த புருஷோத்தமனோட. இந்த புருஷோத்தமனுக்கு அந்த நாட்டையும் கொடுத்துட்டாரு. இனிமேல் நான் அப்படியே திரும்பி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி, இனிமேல் படைப்பை செய்கிற மாதிரி இல்லை, சண்டை செய்கிற மாதிரி இல்லை, நாங்கள் அப்படியே திரும்பி போகிறோங்கும் போது அப்போ அந்த ரொம்ப நண்பர்களாகிட்டாங்க புருஷோத்தமனும் அலெக்சாண்டரும். இப்போ உங்கள் நாட்டெல்லாம் நான் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார் அலெக்சாண்டர். அப்போ இருவருமே மார்வேஷம் போட்டுக்கிட்டு குதிரையில் பயணம் செய்கிறாங்க, வழிபோக்குற மாதிரி அப்படியே போயிட்டு இருக்காங்க. சில கிராமங்கள்லாம் வருது, அந்த தேசத்தெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு ஆலமரம்னு வச்சுங்களேன், அரச மரம், அது மாதிரி ஒரு மரத்து அடியில் பஞ்சாயத்து ஒன்று நடந்துட்டு இருக்கு. அந்த பஞ்சாயத்தை என்னன்னு கேட்குறாரு புருஷோத்தமன்ட்ட. இல்லை, எங்கள் கிராமத்தில் இவங்களே வந்து நீதி வழங்கிக்குவாங்க, இங்கே இருக்கிற விஷயத்தை இவங்களே பார்த்துக்குவாங்க அப்படின்னு. என்ன பண்ணுறாங்க, சரி வாங்க நம்ம போய் பார்க்கணும் அப்படின்றாரு அலெக்சாண்டர். அப்போ சொல்கிறார், இல்லை வேணாங்க, நம்ம மன்னர், நம்ம அப்படியே கிளம்பலான்றாரு. இல்லை இது எனக்கு பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது என்ன ஒரு வித்தியாசமாக இருக்குது, எப்படி இருந்தாலும் அரசபைக்கு தான் கொண்டு வருவாங்க, இது இவங்களே பார்த்துக்கிறாங்கன்ற. ஆமாம், எங்கள் நாட்டெலாம் இப்படி தான் அப்படின்னு. சரி, இருவரும் குதிரை விட்டு குதிரையை கட்டி போட்டு நடந்து அந்த பஞ்சாயத்தில் நிற்கிறார். கூட்டத்தோட கூட்டமாக நிற்கிறார். ஏன்னா இவங்க மார்வேஷத்தில் இருக்காங்களே, அதனால் யாருக்கும் தெரியாது. சரி, புதுசாக இருக்கிறவங்க வந்துட்டு வேடிக்கை பார்க்க வந்திருக்காங்கன்னா அவங்களும் வந்து நடத்துக்கிறாங்க. அப்போ ஒரு வீடு இருக்குது, அண்ணன் தம்பி ரெண்டு பேர். இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா தம்பி வச்சுக்கிட்டு வாங்குறாரு.
தம்பி என்ன சொல்கிறாரு, எங்கள் அண்ணன் வச்சுக்கிட்டுங்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே மாறி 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 நீங்கள் வச்சுங்க, எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த பஞ்சாயத்து தலைவர் பார்க்குறாரு, என்னப்பா அது இப்படி முடிவுக்கு வாங்க, மணி 4-5 மணியாக போகுது, இருட்ட போகுது, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. இல்லைங்க என் முடிவில் எனக்கு மாற்றமே இல்லைன்றாரு தம்பி. அண்ணன் என்ன சொல்கிறாரு, அதே மாதிரி சொல்கிறாரு, நான் என் முடிவில் மாற்றம் இல்லைங்க, அது தம்பிக்கு தாங்க அந்த வீடுன்றாரு. அண்ணன் சொல்கிறார், அண்ணனுக்கு தான் வீடுன்றாரு. சரி, அப்போ ஒரு முடிவு பண்ணுறாரு, இருட்டி போச்சு, இனிமேல் வந்து பஞ்சாயத்து சொல்ல முடியாது, அதனால் நாளைக்கு நான் அந்த தீர்ப்பை சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஏற்றுக்கணுன்றார். சரிங்கன்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த பஞ்சாயத்து கலைஞ்சிருது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணணுமோ கிளம்பலாம் சார். புருஷோத்தம் என்ன சொல்கிறார், சரி வாங்க போகலான்றாரு. இல்லை இல்லை, நம்ம இங்கே தங்கிட்டு இந்த பஞ்சாயத்தில் என்ன தான் தீர்ப்பு சொல்கிறாருன்னு நான் பார்க்கணுங்கிறாரு. ஏங்க என்னங்க இது, அவர் ஏதாவது சொல்லிட்டு போகிறாரு, வாங்க போகலான்றாரு. இவங்க அலெக்சாண்டர் போகிற மாதிரி இல்லை. சரி, ரெண்டு பேரும் அங்கேயே தங்குறாங்க. தங்கிட்டு காலையில் மறுபடியும் பஞ்சாயத்து கூடுது. அப்போ பஞ்சாயத்து கூடி அவர் வந்து நீதி வழங்க போகிறார். அப்போ அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்தும் கூப்பிட்றாங்க, வராங்க. உங்கள் குழந்தையெல்லாம் அழைச்சிட்டு வந்தீங்களான்னு கேட்குறாங்க. ஆ, அழைச்சிட்டு வந்திருக்காங்க. முதலே சொல்லிட்டாரு அன்றைக்கி. சரி, அழைச்சிட்டு வந்திருக்காங்கண்ணா. நல்லா கேட்டுங்க, நீனும் அந்த வீட்டை வேணான்ற, நீனும் அந்த வீட்டை வேணான்ற, அதனால் ரெண்டு பேருமே வேணான்றீங்க. இப்போ அந்த வீட்டை வந்து உங்கள் ரெண்டு குழந்தைங்க பேரில் நான் எழுதி வைக்கிறேன், உங்கள் குழந்தைகள் பேரில் நான் எழுதி வைக்கிறேன். அதில் ஒருத்தருக்கு பொன் குழந்தை, ஆண் குழந்தை, அந்த மாதிரி ரெண்டு பேரும் குழந்தை, நீங்கள் ரெண்டு பேரும் வேணான்றீங்களே, அதனால் ரெண்டு பேரும் எழுதி வச்சிடறேன்னு சொல்லிட்டு தீர்ப்பை இதுதான் தீர்ப்புன்னு சொல்லிட்டு அவர் எழுதி கொடுத்துட்டார். அப்போ தான் அந்த அலெக்சாண்டருக்கு மிகப்பெரிய ஒரு ஞானம் பிறக்குதுங்க. அந்த நேரம் தாங்க. என்ன ஞாபகம் இருக்குன்னா, நம்ம இவ்வளோ நாட்டெல்லாம் போய் ஜெயிச்சு, நம்ம ஜெயிச்சு இவ்வளோ சொத்துலாம் சேர்த்து இதெல்லாம் பொற்காசுகள் அவ்வளோ குதிரைப்படை இத்தனை படையெல்லாம் இருக்குது. ஒரு சின்ன விஷயத்தை, ஒரு வீடு எவ்வளோ ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி கொடுத்து கொடுக்குறாங்க, நம்ம இவ்வளோ ஒரு தேசத்தெல்லாம் கொடுத்து யாருக்காவது இப்படி ஜெயிச்சோம் அப்படின்னு யோசிக்கிறார். ஞானம் பிறக்குது பாருங்க. பாரத தேசத்துல எவ்வளோ ஒரு ராஜா மன்னன் மாவீரன் யார் வந்தாலும் ஞானம் பிறந்துடும் போல. அப்போ பார்த்துக்கிட்டு அப்போ தான் ஞானம் பிறந்து, சரி இனிமேல் நம்ம படையெடுக்கக்கூடாது தான் அப்போ தான் திரும்புகிறார். அப்போ அவங்க நாட்டில் போய் கூட அந்த சில விஷயங்கள் நான் இறந்து போகிறதுக்கு அப்புறம் என் கையை வெளியில் வைக்க வேண்டும், ஏன்னா போகும்போது ஒன்றுமே கொண்டு போகலாம் அப்படிங்கிறத சொல்கிறார். அதெல்லாம் இங்கேருந்து தான் அவருக்கு அந்த யோசனையே பிறந்தது. இதோடு முடிச்சுக்கிட்டு அப்படியே கிளம்பிடுறாரு அவர். ஒரு பெரிய பெரிய மாவீரன், ஒரு மிகப்பெரிய மாவீரன், உலகத்தெல்லாம் ஜெயிச்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு மாவீரனுக்கு நம்ம பாரத தேசம் தாங்க ஞானத்தை கொடுத்து இனிமேல் நீங்கள் எந்த நாட்டிலையும் படையெடுக்காத மாதிரி அவர் திரும்பி போகிறார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். நம்ம பாரத தேசத்துக்குள்ளே கால் வச்சாங்க அத்தனை பேருமே ஞானிகளாக தான் ஆகிறாங்க இல்லை, அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும். நன்றி, வணக்கம்.